நீ எதுக்காக இத்தனை முறை ஃபோன் போடுறேன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் பொண்ண போலீஸ்ல மாட்டிவிட்ட என்கிட்டயே இப்போ உன்னோட பொண்ணுக்காக காப்பாத்த சொல்லி ஹெல்ப் கேட்டு கால் பண்ணுவ. நீ இன்னும் எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் நான் எடுக்கவே மாட்டேன். எல்லாரும் பாக்குற மாதிரி பப்ளிக்ல எத்தனை முறை என்னை அவமானப்படுத்தின. இப்போ அவ நல்லா அனுபவிக்கட்டும். என்னோட தயவு இல்லாம உன் பொண்ணை நீ எப்படி காப்பாத்துறேன்னு நானும் பாக்குறேன்.
ச்சே, எத்தனை தடவை ஃபோன் போடுறேன். ஏதாவது அவசரமா இருக்கும், அதனாலதான் இத்தனை தடவை கூப்பிடுறாங்கன்னு கொஞ்சமாவது புத்தி இருக்கா அவளுக்கு? இதுக்கப்புறம் அவளுக்கு ஃபோன் போட்டாலும் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி தெனாவட்டா தான் இருப்பா. இவளுக்கு ஃபோன் பண்றது வேஸ்ட். இந்த ப்ராப்ளம் சமாளிக்கிறதுக்கு இப்போதைக்கு ருத்ராவால மட்டும்தான் முடியும். உடனே ஃபோன் பண்ணலாம். அவசரத்துக்கு யாருக்கு ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேன்றாங்களே. திவ்யா வேற அங்க கூட்டிட்டு போகணுமே, என்ன பண்றது? வேற யாருக்கு ஃபோன் போட்டா இந்த நேரத்துல ஹெல்ப் பண்ணுவாங்க? சார், தப்பா எடுத்துக்காதீங்க. கண்டிப்பா என்னோட பொண்ணு அவளோட மாமியாருக்கு நடக்கிற இறுதி சடங்குக்காவது நான் கூட்டிட்டு போகணும் சார். இல்லனா அது ரொம்ப தப்பாயிடும் சார். அதுவே நாளைக்கு பெரிய பிரச்சனையாகி என் பொண்ணோட வாழ்க்கையே நாசமாயிடும் சார். நீங்க இன்ஸ்பெக்டரா இல்லாம ஒரு பொண்ணை பெத்த ஸ்தானத்துல இருந்து யோசிச்சா என்னோட வலி என்னன்னு உங்களுக்கு புரியும் சார். என்னோட பொண்ணை நான் கூட்டிட்டு போறதுக்கான வேலையை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் சார். உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்கிறேன் சார், ப்ளீஸ் ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க சார்.
ரெண்டு மணி நேரம் இல்லை சார், தாராளமாக ரெண்டு நாள் கூட டைம் எடுத்துக்கங்க. இன்னைக்கு ஃப்ரைடே, அடுத்து சாட்டர்டே சண்டே. அதனால எந்த ஒரு ப்ரொசீஜரையும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன செய்யறதா இருந்தாலும் மண்டே தான் செய்ய முடியும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்தாலும் எவ்வளோ தூரம் பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. எஃப்ஐஆர் வேற போட்டாச்சு. இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியாது. கொலை நடந்த இடத்துல உங்கள் பொண்ணு திவ்யா மட்டும்தான் இருந்தாங்க. அதனால கேஸை ஃபைல் பண்ணியாச்சு.
சார், இதுக்கப்புறம் ஏதாவது பண்றதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டி இருந்தாலும் சொல்லுங்க சார். அதை நான் இப்ப உடனே செய்யறேன் சார்.
சார், நான் உங்களுக்கு ரொம்ப தெல்ல தெளிவாக புரியற மாதிரி சொல்லிட்டேன். நாங்கள் உங்கள் பொண்ணை ரிமாண்ட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது சார்.
நீங்க எதுவா இருந்தாலும் உங்க லாயரை கூட்டிட்டு வந்து பேசுங்க. பாடியில கிடைச்ச ஃபிங்கர் பிரிண்ட்டும் உங்க பொண்ணோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஒத்து போகுது. தடயம் எல்லாம் அவங்களுக்கு எதிராக தான் சார் இருக்கு.
சார், நான் அங்க போய் பார்த்தப்ப எங்க அத்தை அங்க படுத்து கிடந்தாங்க. நான் அவங்கள பார்த்ததும் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. அதனாலதான் அவங்கள தூக்கி என் மடியில போட்டு அழுதுட்டு இருந்தேன். அந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் யோசிச்சுட்டு இருந்தப்பதான் நீங்க வந்தீங்க சார். சார், எனக்கு பிறந்ததுல இருந்தே எங்க அம்மாவோட பாசம் முழுசா எனக்கு கிடைச்சது இல்ல சார். அம்மாவோட பாசம் எப்படி இருக்கும்னு என் அத்தை கிட்ட தான் சார் ஃபீல் பண்ணேன். அவங்களோட கடைசி காரியத்துக்கு மட்டும் நான் போகலன்னா அந்த பாவம் என்ன ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் சும்மா விடாது சார். ப்ளீஸ் சார், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார். உங்க கால்ல வேணா விழுறேன் சார்.
ஏமா சொன்னா கேளுமா, தயவு செஞ்சு என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க. நான் ரொம்ப பொறுமையா இருக்கேன். ஆனா எல்லா ஆபீசரும் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா. இவ்வளோ நிதானமா பேசிட்டு இருக்க மாட்டாங்க முதல்ல. ஏமா, நாம என்ன சொன்னாலும் இவங்க ரெண்டு பேரும் திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு லாக்கப்ல வைங்க, போங்க,
ஐயோ sir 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 please sir, வேணாம் sir. Sir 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 sir
உள்ள போங்க.
sir,
please sir. ஐயோ
அப்பா.
திவ்யா சார்.